கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த எல்ரோய சேனலை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரையும் நான் வாழ்த்துறேன். ஆண்டவர் உங்கள் மேலே பிரியமாக இருக்கிறாரு, உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த ஒரு ஆண்டவருடைய வார்த்தை சங்கீதம் 34 6வது வசனம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கங்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். பாருங்க, இந்த ஏழை கூப்பிட்டான். இதை கேட்குற அருமையான சகோதரன் சகோதரியில, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய பார்வையில் அல்லது உங்களுடைய சொந்தமாகவே உண்மையிலே நீங்கள் ஏழையாக இருக்கிறோன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படாதீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த நான் ஏழையாக இருக்கிறனால என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி நீங்கள் வருத்தப்படலாம். அல்லது நீங்கள் ஏழையாக இருக்கிறதுனால ஒரு பெரிய காரியங்களை நீங்கள் செய்ய முடியாமல் இருக்கலாம். ஒரு வேலையை ஒரு கவர்மெண்ட் வேலையை காசு கொடுத்து பணம் கொடுத்து வாங்க முடியாமல் இருக்கலாம். அல்லது பெரிய பெரிய வீடுகளை கட்ட முடியாமல் இருக்கலாம். உங்களை யாருமே மதிக்கலை, ஒரு ஓரமாக உங்களை ஒதுக்கி வச்சது போல் இருக்கலாம். அது உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். உங்களோட குடும்பத்தினர்கள் கூட உயர்ந்த நிலைமையில சிலர் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஏழையாக இருக்கிறதுனால உங்களை அவர்கள் மதிக்கலைன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஏசப்பா உங்களை நேசிக்கிறாரு, உங்கள் மேலே இரக்கமாக இருக்கிறாரு. ஆண்டவர் உங்களை தான் அதிகமாக நேசிக்கிறாரு. பாருங்க, நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஏன்னா ஆண்டவர்னால செய்ய முடியாத ஒன்றுமே இல்லை. வசனம் சொல்லப்பட்டிருக்குது, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனே அவன் இடுக்கங்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தாராம். இந்த ஏழை கூப்பிட்டான். உங்களுக்கு என்ன இடுக்கமாக இருந்தாலும் சரி, என்ன நெருக்கமாக இருந்தாலும் சரி, என்ன உங்களுக்கு மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, அவனை நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. என்ன தேவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. நீங்கள் ஏழைன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படாதீங்க, நீங்கள் மனசு கஷ்டப்படாதீங்க. ஏசப்பா உங்களை தான் நேசிக்கிறாரு, உங்கள் ஜெபத்தை தான் கேட்கிறாரு, உடனே உங்களுக்கு பதில் தருவார். ஏன்னு சொன்னால் நீங்கள் ஏழ்மையாக இருக்கிறதுனால மனசு உடஞ்சி போயிருப்பீங்க. நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கறதுனால ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை உடனே கேட்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எதை கேட்டாலும் சரி, நீங்கள் என்ன நெருக்கடியில் இருந்தாலும் சரி, என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, என்ன தேவைகள் மத்தியில் நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் எனக்கு இந்த காரியத்தை எனக்கு செய்ய முடியலையே, எனக்கு இதுக்கு பணம் கொடுக்க முடியலையே அப்படின்லாம் சொல்லி நீங்கள் நினச்சி நீங்கள் வேதனைப்படலாம். அல்லது உங்களோட பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக, உங்களோட பிள்ளைகளுடைய திருமண காரியத்துக்காக நான் ஏழையாக இருக்கிறேன், நான் இப்படிலாம் நீ செய்ய முடியலைன்னு சொல்லிலாம் நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் நீங்கள் ஏசப்பா நீங்கள் கூப்பிட்டு நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவர்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆண்டவர் உடனே உங்களுக்கு பதில் தருவார், உங்கள் ஜெபத்தை கேட்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் மேலே ஆண்டவர் பிரியமாக இருக்கிறாரு. ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வசனத்தை கேட்ட உங்களோட பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பேர் பேரா அந்த நாளை தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே எனக்கு கஷ்டத்தோடு இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. கஷ்டத்து மத்தியில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே அப்பா அந்த நேரத்தில் அப்பா நீங்கள் பதில் கொடுங்க. இந்த ஒவ்வொருத்தரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசுவே கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே.